மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், அண்ணன் கோகா மணி அவர்கள் இங்கே கூறிய ஒரு செய்தி, நாங்கள் கனத்த இதயத்தோடு தான் இந்த விதியை ஐம்பத்தஞ்சில் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். என்ன காரணம்னா, நான் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திச்சு பேசினேன். உங்களுடைய காலத்தில் இந்த பல்கலைக்கழகம் வரணும், நீங்கள் எப்போ கொண்டு வர போறீங்கன்னு. அப்போ நான் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கேட்டேன், அவர் மறுதளித்துட்டார், வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டார் என்கிட்ட. அதுக்கப்புறம் மாண்புமிகு முதல துணை முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட தான் பேசணும், நான் சொன்னால் ஒத்துக்கு வரான்னு தெரியலன்னாரு. அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய செயலாளர் திரு தினேஷ் அவர்கள்ட்ட போயிட்டு ஒரு நாள் சந்திச்சு பேசணும், இது எப்படியும் கொண்டு வரணுங்க, இது காலத்தின் கட்டாயம். மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் ஒரு பல்கலைக்கழகங்கள்ல அவருடைய கால பணிக்கு ஐந்து பல்கலைக்கழகங்கள் கொண்டு வர வேண்டும். இருந்த போதிலும் இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வரணும்னு சொன்ன பேர் மறுதளித்தார்கள். அந்த கனத்த இதயத்தோடு தான் அவையில் இதை விவாதிக்கணும் அப்படின்ட்டு எல்லோருக்கும் கையொப்பம் பெற்று ஒப்புதல் பெற்று இதை விவாத பொருளாக மாறி இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வருவதெல்லாம் ஒரு பல்கலைக்கழகம் இல்லை, முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் ஐந்து பல்கலைக்கழகம் கொண்டு வருவதற்கு தகுதியான இந்த தேசத்தின் தலைவர் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.